அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். சங்கை மிகுந்த நோன்பாளிகளே, சிறப்பான ரமதானுடைய மாதத்தின் கடைசி பகுதியை நெருங்கிவிட்டோம். நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே இரண்டு நபர்களின் உதவியை கேட்டார்கள். இறைவா, தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்வதற்கும் அந்த மார்க்கம் வளருவதற்கும் தடையாக இருக்கக்கூடிய இரண்டு நபர்களில் ஒருவரை எனக்கு தா என்று கேட்டார்கள். ஒன்று அபு ஜஹில், இன்னொன்று ஹஸ்ரத் உமர். இந்த இருவரில் யாரையாவது எனக்கு தோழராக ஆக்கு என்று கேட்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இஸ்லாத்தின் இரண்டாவது ஜனாதிபதி என்று பெயர் வாங்குவதற்காக வேண்டி காத்திருந்த ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அல்லாஹு தாலா தீனுல் இஸ்லாத்துக்கு பரிசாக கொடுத்தான். அதன் பிறகு நபி அவர்களின் காலத்துக்கு பிறகு ஜனாதிபதி என்ற மகத்தான பதவியும் கண்ணியமும் மகத்தான கூலியையும் அடைந்தார்கள். அபூ ஜஹிலை அல்லாஹ் நாடவில்லை. ஈமானுக்கும் இஸ்லாத்துக்கும் அவனுக்கு நசீபு இல்லாத ஒருவனாக அல்லாஹ் அவனை ஆக்கிவிட்டான். காரணம், அல்லாஹுவையும் ஏற்கவில்லை, ரசூலையும் ஏற்கவில்லை, இருவருக்கும் கட்டுப்படாமல் மாறு செய்தான், பகிரங்கமான வழிகேட்டிலே தள்ளப்பட்டான். இதைத்தான் மகத்தான கூலி எதில் இருக்கிறது என்றால், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹு தாலா தீனுல் இஸ்லாம் என்னும் மார்க்கத்தை பரிசாக கொடுத்தானே, அதிலே இருக்கின்றது மகத்தான கூலியின் ரகசியம். பகிரங்கமான வழிகேடு எதில் இருக்கின்றது? அல்லாஹுவை நம்ப மாட்டேன், நபியை ஏற்க மாட்டேன் என்று மறுத்து கூறிய அபூஜஹிலின் வழியில் இருப்பதின் காரணமாக பகிரங்கமான வழிகேடு அதிலே இருக்கின்றது. மையுத்தில்லாஹ வரசூலஹு, அல்லாஹுவையும் ரசூலையும் யாரு கட்டுப்பட்டார்களோ, ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அதீமா, மகத்தான கூலியை அவர் பெற்றுவிட்டார். வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு, அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் யார் மாறு செய்து விட்டாரோ, ஃபகத் ضل ضலாலம் முபீனா, பகிரங்கமான வழிகேட்டிலே இருக்கிறார் என்ற செய்தியை தான் இரண்டு திருக்குர்ஆனின் வசனங்களும் நமக்கு சொல்லி காட்டுவது மட்டுமல்ல, இதை வைத்துத்தான் இறைவன் சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் என்று அடையாளம் படுத்தினான். துஆக்களிலே சிறந்தது, இறைவா இந்த உலகத்திலே எங்களுக்கு நன்மை தருவாயாக, மட்டுமல்லாமல் மறு உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை தருவாயாக, வகினா அஸாபன்னார், நரகத்தின் தண்டனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று பொருள்படக்கூடிய ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் என்ற துஆ தான் மிகச்சிறந்த துஆ என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். நரகத்தினுடைய வேதனையை அதனுடைய தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்று நமது உயிரின் உயிரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கரத்தையும் ஏந்தி பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். தங்கும் இடத்திலே மிக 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 மட்டமான இடம் நரகம் என்பதாக அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே கூறுவான். ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம் இன்ன அஸாபஹா கான கராமா இன்னஹா சாஅத்து முஸ்தகர்ரன் வ முகாமா. தங்கக்கூடிய இடத்திலே மிக மோசமான இடம் நரகம், எனவே அதிலிருந்து பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு நரகத்தினுடைய விடுதலையையும் நரகத்தினுடைய பாதுகாப்பையும் தேடக்கூடிய சம்பந்தப்பட்ட துஆ, சிறந்த துஆ ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். மட்டுமல்லாமல் இன்றைய தினத்திலே கடுமையான வெயில், சரிதானே? கடுமையான வெயில். இன்னைக்கு லொஹர்லுக்கே நம்ம என்ன செஞ்சிட்டோம்? துஆ செய்ய ஆரம்பிட்டோம். அல்லாஹும்ம அக்துப் லிகுல்லி வாஹிதி மின்னா பராஅத்த மினன் நாரி வ அமான மினல் அஸாபி வ கலாஸ மினல் ஹிசாபி வ ஜவாஸன் அலா ஸிராத்தி வ நஸீப மினல் ஜன்னதி வ நஜாத்தன் மினன் நார். இறைவா, எங்களிலே ஒவ்வொருவர்களுக்கும் நரகத்தின் விடுதலையை எழுதி கொடுப்பாயாக, நரகத்தின் வேதனையிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக, கேள்வி கணக்கிலே நல்ல முடிவை தருவாயாக, சிராத்துல் முஸ்தகீம் என்னும் பாலத்திலே இலகுவாக செல்வதற்குரிய பாக்கியத்தை தருவாயாக, ஒ நசீபம் மினல் ஜன்னா, சொர்க்கத்திலே நுழைவதற்கு நசீபை தருவாயாக, ஒ நஜாத்தன் மினன் நார், நரகத்தின் விடுதலையை எங்களுக்கு சொந்தமாக்குவாயாக என்ற வார்த்தையை சொல்லி நாம் பிரார்த்தனை செய்கின்றோம். நோன்பு மாதத்தின் இறுதி கட்டத்திலே இருக்கின்றோம். மரத்தின் காய்கள் மரத்தின் காய்கள் போன்று இருந்த நமது அமல்கள் பழத்தின் சுவைகளை போன்று பெருநாள் என்னும் இனிப்பான நாளை நோன்பாளிகளுக்கு அல்லாஹு தாலா பரிசாக தர இருக்கின்றான். அந்த நாளை நாம் சற்றேறக்குறைய நெருங்கிவிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். பெருநாள் தர்மம் சதக்கத்துல் ஃபித்ரை நாம் தவறாமல் ஒவ்வொரு நோன்பாளிகளும் குடும்பத்திலே உள்ள குழந்தைகள் உட்பட அனைவருக்கும் பெருநாள் தர்மத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். பெருநாள் தொழுகைக்கு முன்பாக கொடுத்துவிட வேண்டும். நோன்பில் ஏதாவது தவறுகள் ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கும் ஏழைகளின் மனம் மகிழ்ச்சி அடைவதற்கும் நபி அவர்கள் சதகத்துல் ஃபித்ர் என்னும் பெருநாள் தர்மத்தை கடமையாக ஆக்கினார்கள். அல்லாஹ் நம் அமல்களை கபூலாக்குவானாக. 29வது நோன்பு திறந்த பிறகு 29வது தராவிகை தொழுது முடித்துவிட்டோம். நாளைய தினம் 29வது நோன்பை வைக்கப் போகின்றோம். 29வது நோன்பு திறந்த பிறகு பெருநாள் பிறையை பார்க்கக்கூடிய சந்தேகத்துக்குரிய நாள் நாளைய தினம். இறுதி முடிவு இறைவனின் கையிலே இருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك.